பிதாவாகிய குமாரனாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் யாவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த தேவன் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். தேவன் தாமே கொடுத்த, மறுபடியும் எனக்கு கொடுத்த இந்த அருமையான சந்தர்ப்பத்துக்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்பொழுதும் ஆண்டவர் எனக்கு ஒரு காரியத்தை வேதத்துல ஆவியானவர் என்னுடனே பேசின ஒரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எப்படி என்று சொன்னால், இந்த உபத்திரவ நாட்களில நாங்கள் கடந்து கொண்டு வருகிறோம். பஞ்சங்கள், யுத்தங்கள், கொள்ளை நோய்கள், வியாதிகள், வேதனைகள், வறுமைகள், போராட்டங்கள், மரணங்கள் நிறைந்த இந்த நாட்களில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த நாட்கள் குறைக்கப்படும். எப்படி என்று சொன்னால், தெரிந்து கொள்ளப்பட்ட எங்கள் நிமித்தமும் உங்கள் நிமித்தமும் இந்த நாட்கள் குறைக்கப்படும். வேதாகமத்துல லூக்கா எழுதின சுவிசேஷம் 24வது அதிகாரம், மார்க்கு எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம், லூக்கா எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம், இந்த மூன்று அதிகாரத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள் உலகத்துல உண்டாகும். ஆனாலும் இதற்கு முடிவு உடனே வராது. ஆனால் இது குறைக்கப்படும், இந்த நாட்கள் குறைக்கப்படும். எப்படி என்று சொன்னால், வேதாகமத்தில் எழுதப்பட்ட காரியத்தை நான் உங்களோடு வாசிக்கிறேன். 24வது அதிகாரம் 7வது வசனம். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். ஆம், எனக்கு பிரியமான சகோதரர்களே, இவையெல்லாம் உண்டாகும். ஆனாலும் நீங்கள் இந்த அதிகாரத்தை படித்து பார்த்தீர்கள் என்றால் இந்த நாட்கள் குறைக்கப்படும். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 22வது வசனம். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்களின் நிமித்தமோ அந்த நாட்கள் குறைக்கப்படும். எந்த நாட்கள் என்று உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். கொள்ளை நோய்கள் ஏற்பட்டிருக்கிற இந்த காலம், கண்ணீரோடு வியாதியோடு, மரணங்கள், எத்தனையோ மரணங்கள் தேசங்களை தழுவிக்கொண்டு போகிறது. நீங்கள் கேட்கலாம், இந்த நாட்கள் எப்படி குறைக்கப்படும் என்றால், தெரிந்து கொள்ளப்பட்ட உங்கள் நிமித்தமும் என் நிமித்தமே இந்த நாட்கள் குறைக்கப்படும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாங்கள் என்ன செய்யலாம் என்று உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீர்களானால், எங்களுடைய காரியம் நாங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். தெரிந்து கொள்ளப்பட்ட எங்களை ஆண்டவர் இந்த உலகத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டது ஏனென்றால் நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும், மக்களுக்காக ஜெபிக்க வேண்டும், வியாதிப்பட்டவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த NHS ஸ்டாஃபுக்காக நாங்கள் மிகவும் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். டாக்டர்ஸ்மாருக்காக, நர்ஸ்மாருக்காக கண்டிப்பாக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். எங்களுக்கு இப்படியாப்பட்ட ஒரு காரியம் வந்தால் நாங்கள் எப்படி இந்த நாட்களை நாங்கள் முன்கொள்ளலாம்?
இந்த நாட்களை எப்படி முகம் கொடுக்கலாம் என்று நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அருமையான சகோதரர்களே, நாங்கள் வீட்டில இருக்கிற நாட்களை வீணாக நீங்கள் பிரயோஜனப்படுத்தி விடாதீர்கள். தேவ சமூகத்தில ஜெபியுங்கள், போராடி ஜெபியுங்கள், வியாகுலத்தோடு ஜெபியுங்கள். கர்த்தர் இந்த தேசத்துக்கு இறங்குவார். கண்டிப்பாகவே இந்த நாட்கள் என் நிமித்தமும் உங்கள் நிமித்தமும் குறைக்கப்படும். நான் இப்பொழுது ஒரு பாடலை பாடப் போகிறேன். அந்த பாடல் சொல்லுகிறது, யெகோவா ராஃபா எங்களோடு இருக்கிறார், சுகம் தருகிற தெய்வம் எங்களோடு இருக்கிறார், அவர் எங்களுக்கு சுகம் தருகுவார். நான் இந்த நேரத்தில் இந்த பாடலை பாடப் போகிறேன். கேளுங்கள், ஆசீர்வாதம் அடையுங்கள். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ராப்பா இன்றும் வாழ்கின்றார். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் என்று தருகின்றார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். பேதுரு வீட்டுக்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினார். பேதுரு வீட்டுக்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினார். காய்ச்சல் உடனே அங்கு நீங்கிட்டு அவள் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தாள். காய்ச்சல் உடனே அங்கு நீங்கிட்டு அவள் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தாள். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கின்றார். சுகம் தரும் தெய்வம் இயேசு, சுகம் என்று தருகின்றார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு, சுகம் தந்து நடத்தி செல்வார். குஷ்டரோகியை கண்டார், இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார். குஷ்டரோகியை கண்டார், இயேசு கரங்கள் நீட்டி தொட்டார்.
சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். சித்தம் உண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகத்தை தந்தார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கின்றார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் என்று தருகின்றார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கின்றார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகமென்று தருகின்றார். யெகோவா ராஃபா இன்றும் வாழ்கின்றார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகமென்று தருகின்றார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர் யெகோவா ராஃபா, அவருடைய தழும்புகளினாலே நாங்கள் சுகமடைகிறோம். கர்த்தர் தாமே உங்களை குணப்படுத்துவார், சுகப்படுத்துவார், வியாதியிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த பாடல்கள் உங்கள் யாவரையும் தொடும், சுகமாக்கும். விசுவாசியுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.